Praise the Lord. இந்த நாளில் தேனிலும் இனிமை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் ஒரு வேத வசனத்தை பார்ப்போம். பரிசுத்த வேதாகமம் பழைய ஏற்பாடு ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இப்படியா சொல்கிறது, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆமாங்க, வேதாகமத்திலையும் இயேசு நிறைய பேர் கூட இருந்தார். யோசேப்பு கூட இருந்தார், யோபு கூட இருந்தார், ஆபிரகாம் கூட இருந்தார் இல்லையா? ஸோ தாவீது கூட இருந்தார். ஆனால் நிறைய பேர் கூட இருந்த தேவன் எல்லாரையும் ஆசீர்வதிச்சாரு. அதுல முக்கியமா ஆபிரகாம் அப்படிங்கிறவரை இயேசு ஆசீர்வதிச்சார். எப்படி ஆசீர்வதிச்சார் அப்படின்னா, அதாவது நம்பகத்தக்க ஒரு சூழ்நிலை இல்லை அப்படின்னா உன்னை ஆசீர்வதிச்சு உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் அப்படி என்கிற ஒரு சூழ்நிலை இல்லாத சமயத்துல தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதிச்சார். இந்த வானத்தின் நட்சத்திரத்தை எண்ணு, இந்த கடலை மணலை எண்ணு, ஸோ இதெல்லாம் நீ செஞ்சீன்னா உனக்கு கண்டிப்பாக ஆசீர்வாதம் கிடைக்கும்னு சொன்னது போல அந்த விசுவாசத்தை அவர் வெளிப்படுத்துகிற விதம் அவர் செஞ்சாருங்க. இந்த நட்சத்திரத்தெல்லாம் எண்ணுனாராம். ஸோ அது எவ்வளோ பெரிய காரியம். தேவன் அவர் கூட இருந்து அவர் விசுவாசத்தை கண்டு ஆபிரகாமை ஆசீர்வதித்து உயர்த்தினார். பிரியமானவர்களே, நமக்கும் சில நேரம் ஆண்டவர் நம்ம கூட தான் இருக்காரா அப்படின்னு சில நேரம் நமக்கு ஒரு கேள்வியை எழும்பும். ஏன்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய தோல்வி, நிறைய தடுமாற்றம், கவலை, கண்ணீர், போராட்டம் இப்படி தொடர்ந்து நம்மளை அதிகமாக நம்மளை வந்து மேற்கொண்டு வர்றதுனால நமக்கு ஒரு கேள்வி வரும், ஆண்டவர் நம்ம கூட இருக்காரா, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு நம்ம நிறைய நேரம் யோசிப்போம். பிரியமான பிரதர் அண்ட் சிஸ்டர், உங்க வாழ்க்கையில கூட ஆபிரகாம் கூட இருந்து ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல ஆண்டவர் உங்க கூட இருந்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் ரெடியா இருக்காருங்க. என்னையும் அவர் ஆசீர்வதிக்க ரெடியா இருக்காரு. ஸோ நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆபிரகாம்குள்ள இருந்த அந்த 100க்கு 100 விசுவாசம், 100க்கு 100% ஒரு நம்பகத்தக்க ஒரு விசுவாசம், நம்பிக்கை, எல்லாவற்றையும் நம்ம ஆண்டவரையே சார்ந்திருந்தோம் அப்படின்னா ஆண்டவர் நிச்சயமா நம்ம கூட இருந்து நம்மளை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் வார்த்தை வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன், விசுவாசிக்கிறேன். Okay, God bless you. Thank you.